ஆகஸ்ட் 20 அண்ணா சீரியல் வரக்கூடிய எபிசோடில் என்ன நடக்க போகுது அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்து அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இவங்க ரெண்டு பேரும் புதுசாக கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க, அதனால தான் ஜாலியாக அடித்து விளாண்டுக்கிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க கூடாது அப்படின்னு வீட்டில் இருக்கிற எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கிறாங்க. அப்போ தான் உடன்குடி சண்முகம், பரணி இவங்க மூணு பேருமே வர்றாங்க. ரத்னா, உன் புருஷனை அடித்தவங்க அவ்வளோ வேகமாலாம் அடிச்சிருக்க மாட்டாங்க, அதில் ஒருத்தர் சிகப்பு சட்டை போட்டிருப்பானே அப்படின்னு கேட்குறாங்க. ஓ, இந்த வேலை பார்த்தது எல்லாமே அப்போ நீங்கள் தானா? நீங்கள் தான் மாடு வேஷத்தில் வந்து வெங்கடேசனை வம்புழுத்துருக்கிறீங்க, அதானே? இது கூட நீங்கள் போட்ட பிளான் தானா அப்படிங்கிற மாதிரி ரத்னா கம்பை எடுத்துக்கிட்டு வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே அடிக்கிறதுக்காக துரத்துறாங்க. போதண்டி நிறுத்தடி, இவர் மேலே இவ்வளோ பாசத்தை வச்சுக்கிட்டு தானே பிடிக்கலன்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்ச இந்த அடிக்கிற வேலை மிரட்டுற வேலை எல்லாத்தையுமே ஸ்கூல்லையே வச்சுக்க, இங்கே வந்து டீச்சர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க பரணி. சண்முகம் அவ்வளோ சொல்லியும் மறுபடியும் அந்த பாத்திர கடைக்காரன் வக்கீலை கூட்டிக்கிட்டு சவுந்தரபாண்டி சனியனை பார்க்கறதுக்காக போகிறாங்க. என்னைய எப்படியாவது பெயிலில் எடுத்தே ஆகணும், வெளியே வர்றதுக்குள்ளே அந்த சூடாமணி உயிரோடு இருக்கக்கூடாது அப்படின்னு பிளான் பண்ணுறாங்க. நான் ஒரு ஆளோட ஃபோன் நம்பர் தர்றேன், அவனுக்கு கால் பண்ணு, இந்த மாதிரி சவுந்தரபாண்டி ஐயா கால் பண்ண சொன்னார் அப்படின்னு எல்லாத்தையுமே சொல்லு, மற்ற விஷயத்த நான் அவனுக்கிட்ட சொல்லிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அந்த பாத்திர கடைக்காரனும் சரிங்க சம்பந்தி, நீங்கள் என்ன சொன்னீங்களோ அதை அப்படியே செஞ்சாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறமா கேரளாவில் இருந்து அந்த ரவுடி பயலை கால் பண்ணி வர சொல்கிறாங்க பாத்திர கடைக்காரன். நீங்கள் தான் என்னைய கால் பண்ணி வர சொன்னதா, சவுந்தரபாண்டி ஐயா எங்கே இருக்கிறாங்க, நான் அவங்கக்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தானே வந்திருக்கிற, வா நான் வீட்டுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு அதுக்கப்புறமா சவுந்தரபாண்டி ஐயாவுக்கு ஃபோன் பண்ணி தர்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இந்தடா நீ தேடிக்கிட்டு இருந்த அந்த பொம்பளை இப்போ ஜெயிலில் இருந்து வெளியே வந்திருக்கிறா, இதுதான் உனக்கு கிடைச்சிருக்க சரியான சான்ஸு, அவளை எப்படியாவது கடத்திட்டு போய் போட்டு தள்ளிடு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிங்க சாரே, இதுக்காக தான் இத்தனை வருஷமாக நான் காத்துக்கிட்டு இருந்தேன், அந்த பொம்பளையை நான் உயிரோட விட மாட்டேன் அப்படின்னு கொலை வெறியில இருக்கிறாங்க கேரளாவில் இருந்து வந்திருக்கிற அந்த ரவுடி. சூடாமணி வைகுண்டம் இவங்க ரெண்டு பேருக்குமே 60ஆம் கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்காக பரணி வீட்டுக்கு ஜோசியரை வர சொல்லியிருக்காங்க. ஜோசியரும் வந்துட்டு நல்ல நேரம் நல்ல நாள் எல்லாத்தையுமே குறிச்சு கொடுக்குறாங்க. கல்யாணத்துக்கு தேவையான எல்லா சாமான் சட்டையுமே வாங்கி வைக்க சொல்கிறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையுமே நம்ம அம்மா அப்பாவுக்கு வந்து 60ஆம் கல்யாணம் நடக்க போகுது அப்படின்னு எல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்கிறாங்க. முத்துப்பாண்டி கோவிலில் சவுந்தரபாண்டிக்காக வேண்டிக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கள் அப்பா தப்பு செஞ்சவர் தான், இது வரைக்கும் நான் உன்னைய கையெடுத்து கும்பிட்டதே கிடையாது. எங்கள் அம்மா ஆஸ்பத்திரியில் இருக்கும்போது நான் உன்னைய கையெடுத்து கும்பிட்டேன், அதுக்கு முன்னாடி எப்போ நான் சாமி கும்பிட்டேன்னு தெரியல. எனக்கு எல்லாமே எங்கள் அப்பா தான். இப்போ ஜெயிலில் இருக்கிறாரு, அவர் கொடுக்க வேண்டிய தண்டனையை எனக்கு கொடுத்துரு, அவர் கஷ்டப்படுறதை என்னால் பார்க்க முடியாது அப்படின்னு கேட்குறாங்க. எங்கள் அப்பா ரிலீஸ் ஆகி வெளியே வரணும், அதுக்கு நான் தான் ஏதாவது பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சவுந்தரபாண்டியை வெளியே கொண்டுட்டு வர்றதுக்கு முத்துப்பாண்டி மறுபடியும் பிளான் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அப்போ தான் சண்முகம், கனி, வீரா இவங்க மூணு பேருமே கோவிலுக்கு வந்தாடுறாங்க. சண்முகம், வீரா இவங்க ரெண்டு பேருமே ஒரு பக்கம் போயிடுறாங்க, கனி ஒரு பக்கமாக போகிறாங்க. அப்போ தான் சவுந்தரபாண்டி வெளியே வரணும் சீக்கிரமாகவே அப்படின்னு சாமி கிட்ட முத்துப்பாண்டி வேண்டிக்கிறத கனி கேட்டாடுறாங்க. நீங்கள் இப்படி பண்ணுவீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை தான் அப்படின்னு சொல்லிட்டு சண்முகத்திட்ட போயிட்டு நடந்த எல்லாத்தையுமே சொல்கிறாங்க. ஏண்டா நீ எல்லாம் திருந்தவே மாட்டியா, இப்போ தான் திருந்தனு நினச்சா மறுபடியும் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற, என்னதான் அவர் தப்பு செஞ்சிருந்தாலும் அவர் என்னோட அப்பா, என் கண்ணு முன்னாடி கஷ்டத்தை அனுபவிக்கிறது என்னால் தாங்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. தப்பு செஞ்ச நீ தண்டனை வாங்கி கொடுக்க மாட்ட, ஆனால் கடவுள் உனக்கு சப்போர்ட் பண்ணுவாருன்னு கொஞ்ச நாள் நீ நினைக்கிறியா? தப்பு செஞ்சவங்களை சீக்கிரமாகவே தண்டிக்கிறது தான் கடவுள். தப்பு செஞ்சாலும் நீ வேண்டிக்கிறதுக்காகலாம் மன்னிச்செல்லாம் விட மாட்டாரு. நீங்களாம் என்ன வளர்ப்போ தெரியல, எல்லாம் உங்கள் அப்பா என்ன சொல்லணும், வளர்த்த வளர்ப்ப பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சண்முகம். ஆனால் அது எதையுமே காதில் வாங்காமல் முத்துப்பாண்டி அங்கேருந்து வீட்டுக்கு வர்றாங்க. என்னம்மா லிஸ்ட் எழுதிக்கிட்டு இருக்கிறீங்க? என் அண்ணன் என் அண்ணன் பொண்டாட்டி இவங்க ரெண்டு பேருக்குமே வீட்டில் 60ஆம் கல்யாணம் வச்சிருக்காங்க பரணியும் சண்முகமும். அதுக்கு தான் சீரெல்லாம் எழுதிக்கிட்டு இருக்கிறோம். இனி உங்கள் அப்பா இடத்துல இருந்து நீ தானே எல்லாமே பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்பா செத்தெல்லாம் போகலாமா, ஜெயிலில் தான் இருக்கிறாரு. அடே நான் என்னடா சொல்லிட்டு இருக்கேன், நீ என்னடா பேசிக்கிட்டு இருக்கிற? அவர் இப்போ என்ன வீட்லேயா இருக்கிறாரு, ஜெயிலில் தானே இருக்கிறாரு. அப்போ வீட்டில் இருந்து சீர் சின்னத்தையெல்லாம் நம்ம தான் கொண்டு போய் செய்யணும் அப்படிங்கிறாங்க.